மூன்றாவதா ஒரு அனுபவம் வரும். அந்த அனுபவம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, மெடிடேஷன் பண்றப்ப நம்ம உடம்பு பின்னாடியே போற மாதிரி, அதாவது எங்க நீங்க பின்னாடி விழுந்துருவீங்களோ அப்படிங்கிற அளவுக்கு உங்க பாடியை பின்னோக்கி ஏதோ இழுக்கிற மாதிரி உங்க பாடி வந்து அப்படியே பின்னோக்கி போக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி உங்களுடைய உடம்பு வந்து பின்னோக்கி போகுது அப்படின்னா மூலாதாரத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய உயிர் சக்தியானது அந்த குண்டலினி சக்கரம் வழியா மேலே ஏறுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி மேலே ஏறும்போது என்ன ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னா இந்த முதுகு தண்டுவடம் நமக்கு தன்னால பின்னோக்கி போகும். இன்னொரு கான்செப்ட்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மூலாதார சக்கரத்துல இருந்து உயிர் சக்தி எப்ப மேல ஏறும்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனம் வந்து நல்லா பறந்து விரியும் பொழுது, மனது அவங்களுடைய மனதிற்கு அந்த விரியும் தன்மை அதிகமாகும் பொழுது அந்த மூலாதார சக்கரம் வழியா நம்மளோட உயிர் சக்தி மேல ஆரம் மேல ஏற ஆரம்பிக்கும். அப்பயும் உங்களுடைய உடம்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா பின்னோக்கி அப்படியே போற மாதிரி ஃபீல் வரும். ஸோ உங்க உடம்பு பின்னோக்கி போகுது அப்படின்னா உங்க மனம் நல்ல விரிகிற தன்மைக்கு வந்துருச்சு, உங்களுடைய உயிர் சக்தியும் நல்லா மேல ஏற ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஸோ இதுதான் நீங்க தவம் பண்ணும்போது உங்க உடம்பு பின்னோக்கி போறதுக்கான அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது அனுபவங்கள் கிடைச்சிருந்தா அதை தயவு செய்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.